இதில் சாத்துக்குடி எப்படி வந்து ஐடென்டிஃபிகேஷன் இது அந்த ரவுண்டு தான்.
ம் ம் ம்
அடியில் வந்து வட்ட வடிவில் அந்த ரவுண்ட் ஷேப் வரும்.
அதான் அதான். இந்த காய் நிறையா இருக்குது, நிறைய காய் நிறையா தான் இருக்குது.
இதில் எப்படிங்க சார் இருக்கும் உங்களுக்கு சாத்துக்குடியில் பாரியில் உங்களுக்கு புளிப்பு இருக்கா?
நல்ல புளிப்பு வந்து பிஞ்சு காயில் தான் புளிக்கலைங்க சார். இது புளிக்கிறது இல்லை.
பிஞ்சு கையிலே புளிக்கலை.
காய் பிச்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்குது.
சார் எப்படி இருக்கு?
சாறு நிறையா இருக்குது. இப்போ புளிக்கிறது இல்லை. நிறையா பேர் வந்து புளிக்குதுங்கிறாங்க, பழம் பழுத்தா கூட புளிக்குதுங்கிறாங்க. ஆனால் இது புளிக்கிறது இவ்வளோ தான் சார் சரி இருந்துச்சு.
இருக்கு. ஓ, செடி ஒரு அடி உயரம் வந்திருக்கும். இப்போ கிட்டத்தட்ட 3-3.5 அடி உயரம் வந்துருச்சு.
ஆ வந்துருச்சு. ம் ம்
நான் சொல்கிறேன், இந்த செடி ஒரு வருஷம் ஆகிறதுக்குள்ளே பிஞ்சு அரைக்கிறோம்.
சரிங்க சரி.
இது வியட்நாமோட குணாதிசயம். ஒரு ஏக்கரா பூமியில் ஒரு விவசாயம் மா சாகுபடி, ரெண்டாவது பாரி ரக சாத்துக்குடி சாகுபடி, மூணாவது அந்த நிழலை பயன்படுத்தி மிளகு சாகுபடி, அதுக்கடுத்து கொடி மிளகு ஏற்றுறதுக்கான மகோகனி சாகுபடி, இதில் வீட்டுக்கு தேவையான காய்கறி பயிர் சாகுபடி.
ம் ம் ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். ஒரு நிலத்துல அடுக்குமுறை சாகுபடினா என்ன? ஒரு நிலத்துல வந்து ஒரு ஏக்கரா பூமி இருக்குன்னால் கூட அந்த ஒரு ஏக்கரா பூமியில் ஓர் பயிர் சாகுபடி முறை பண்ணாமல் பல பயிர் சாகுபடி முறை பண்ணால் என்ன ஆகும்? அப்படி பல பயிர் சாகுபடி முறை 3 அடுக்கு சாகுபடி, 5 அடுக்கு சாகுபடி முறைனா என்ன அப்படிங்கிறத நம்ம நிறையா வந்து விவசாயிகள்கிட்ட சொல்லியிருந்தோம். இன்றைக்கி அப்படி வந்து அடுக்குமுறை சாகுபடி செய்து இன்றைக்கி வந்து சந்தையில் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து சந்தை மதிப்புக்குரிய பொருளை சாகுபடி செய்து சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மர் விவசாயியை நாம் வந்து சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர், ஊர் எல்லாம் சொல்லி அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் செந்தில்குமாருங்க சார். நான் சேலம் மாவட்டம் கூட்டாத்தப்பட்டியில் இருக்கிறேங்க சார்.
ஓகே. உங்களுக்கு எப்படி வந்து இந்த முதல்ல இந்த அடுக்குமுறை சாகுபடிங்கிறது எப்படி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு? அதான் ஒரே நிலத்துல இதெல்லாம் வச்சிடணும்.
அடுக்கு முடிச்சுன்னா ஃபஸ்ட்டு அந்த மாஞ்செடி வச்சுருந்தேங்க சார்.
ம்
அப்புறமேட்டு உங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்த்தாங்க.
ம்
பார்த்துட்டு இந்த நிழல்ல வந்து ஓரளவுக்கு போதும், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நிழல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க.
ம் ம்
அப்புறம் சரின்ட்டு இந்த மகாகனி செடியை அங்கங்கே சென்டர் சென்டர் இப்படி வச்சேன்.
மகாகனி. ம் ம்
அப்புறம் அப்படியே வேலை வந்துட்டு இருக்குது.
இப்போ சார் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல மா சாகுபடி வந்து பண்ணியிருந்தாங்க.
ம்
நாம் சொல்லியிருந்தோம், தென்னைக்குள்ளே இருக்க நிழலில் மட்டும்தான் மிளகு சாகுபடி பண்ண முடியும், இல்லை அது பாக்குக்குள்ளே இருக்க நிழலில் மட்டும்தான் மிளகு சாகுபடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. 60 விழுக்காடு நிழல் இருந்தால் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் மிளகை, செடி மிளகை சாகுபடி பண்ண முடியும், நாம் அறுவடை கொண்டு வர முடியும் அப்படின்னு நாம் வந்து சொல்லியிருந்தோம். அப்புறம் இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன் சார், இப்போ நடவு பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது நம்மளுது?
நடவு பண்ணி இப்போ 3 மாதம் ஆகுதுங்க சார்.
90 நாள் ஆகுது.
ஆ 90 நாள் ஆகுது.
நாம் சொல்லியிருந்தோம், 60 நாளில் நிழல் இருந்தால் நிச்சயமாக பூ தள்ளிரும், மிளகு வந்துடும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம்.
ஆமாங்க.
உங்களுக்கு நம்ம வீடியோவில் சொல்லும் போது ஒரு பிரமிப்பாக இருந்திருக்கான், அது எப்படி நட்டு 60 நாள் எப்படிங்க மிளகு வரும் அப்படி இருந்திருக்கான்.
இல்லை பூ வந்துருச்சு, வச்சு அந்த பூவெல்லாம் வந்துருச்சு.
ம்
அந்த பூ வந்து கொஞ்சம் செடி பெருசாக இருக்குது, எல்லாம் கொஞ்சம் கிள்ளி போட சொன்னாங்க, கிள்ளிட்டோம்.
ஆ ஓ
இப்போ நிறைய சில பழம் பூவெல்லாம் இருக்குது.
ம்.
அது எதுக்கான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பூ ரெண்டு பூ தொடர்ச்சியாக பூ வந்துக்கிட்டே இருக்கும்போது வளர்ச்சி பாதிக்கப்படுங்கிறதுக்காக அப்போ செடி கொஞ்சம் வளரட்டும் அப்படிங்கிறனால வந்து அந்த பூவை வந்து கிள்ளி விடுறது, திண்ணின்னு முறைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதான் வந்து களைச்சி விடுறது.
ம்.
பட் வந்து மிளகுல வந்து இந்த மாதிரி களைச்சி விடுற முறை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து தேவையில்லை.
ம்.
காரணம் வந்து நிழல் வந்து கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்தனால மொதல் மகோகனியை வந்து வளர்த்துக்கலாம், அப்போ அந்த நிழல் வந்து போதுமான நிழலாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
அப்போ அந்த நிழல் வந்து தேவைப்படக்கூடிய நேரத்தில் பூ வந்து தொடர்ச்சியாக தள்ளிக்கிட்டே இருந்தனால வந்து அந்த பூ வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 30 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பூக்களை வந்து எடுத்து விடுறோம்.
ம்.
ஆனாலும் தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம். ஆ, வந்துட்டு தான் இருக்குது. பூ எடுக்க எடுக்க வந்துட்டு தான் இருக்குது.
ஆமாம், இப்போ சார் இப்போ நடவு பண்ணி இப்போ 90 நாள் ஆகுது.
நான்
வரக்கூடிய நவம்பர் அல்லது டிசம்பர் வரும்போது பார்த்தீங்கன்னா 8 மாதங்கள் வந்து பூர்த்தி அடைகிறக்கூடிய தருவாயில் வரும்.
ம்.
டிசம்பர் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல் அறுவடை வந்து மிளகுல வந்து நாம் வந்து தொடங்கிட முடியும்.
வந்துரும்.
என்னென்னவெல்லாம் வந்து ஒரு ஏக்கர் மொத்தம் நமக்கு பூமி எவ்வளோங்க சார்?
நமக்கு 1 ஏக்கர் தான் சார் பூமி.
1 ஏக்கர். இந்த 1 ஏக்கரா பூமியில் ஒரு விவசாயம் மா சாகுபடி, ரெண்டாவது பாரி ரக சாத்துக்குடி சாகுபடி, மூணாவது அந்த நிழலை பயன்படுத்தி மிளகு சாகுபடி, அதுக்கடுத்து கொடி மிளகு ஏற்றுறதுக்கான மகோகனி சாகுபடி, இதில் வீட்டுக்கு தேவையான காய்கறி பயிர் சாகுபடி.
ம். ம். ஆமா. ம்.
அப்போது ஒரு நிலத்துல எந்த சாகுபடி எத்தனை சாகுபடிக்கு வந்துட்டாரு? கிட்டத்தட்ட 4 அடுக்கு முறை சாகுபடியை நோக்கி வந்து வந்துட்டார்.
ஆமா.
இப்போ இந்த மிளகு சாகுபடி இல்லைங்க சார், விவசாயிகளுக்கு நான் சொல்கிறதுக்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு.
ம்.
எவ்வளோலாம் பூச்சி முறை இது வரைக்கும் வந்திருக்கு?
பூச்சிங்களா? பூச்சி மருந்தே அடிக்கலைங்க சார் இது வரைக்கும்.
எத்தனை மருந்து அடிச்சிருக்கீங்க? மருந்தே அடிச்சு
மருந்து அடிக்கல காட்டுக்கு. எருவு கொஞ்சம் குப்பை போடுறேன் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேறெல்லாம் எதுவும் போடல. ஒரு கடல புண்ணாக்கு ஒரு தடவ போட்டேன்.
ரைட். உங்களுக்கு இப்போ நீங்கள் மிளகாயெல்லாம் பண்ணியிருக்கீங்க.
தண்ணி விட்றேன் அவ்வளோதான். வேறெல்லாம் பெருசா எதுவும் பண்ணல. ஆமா.
மிளகா சாகுபடிக்கும் மிளகு சாகுபடிக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு பூச்சி நோயில் உர மேலாண்மையில் எப்படி தெரியுது?
ம்.
எது கஷ்டமாக தெரியுது?
இது கொஞ்சம் ஈஸியா தான் சார் இருக்குது. இதெல்லாம் உரம் போடுறதில்ல, ஒண்ணும் போடுறதில்ல. எரு குப்பை மட்டும் போட்டா போதும் மிளகுக்கு.
எதுக்கு எதுக்கு? ஆ
அதுக்கு வந்து கொஞ்சம் உரம் போடணும்.
ஆ மிளகாய்க்கு வைரஸ் வந்துடும்
அப்பப்போ கொஞ்சம் மருந்து அடிக்கணும். இல்லைன்னா குருடு பாஞ்சு போயிடுது, வரத்தில்ல. வந்து இதில ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நமக்கு நல்லா தான் இருக்குது.
உங்களுக்கு. ஆமாம், உங்களுக்கு அதான் நம்ம சொல்கிறோம், பூச்சி வந்து 90 விழுக்காடுக்கு மேல் பாதிக்காத ஒரே ஒரு அக்ரிகல்ச்சர் கிராப் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மிளகு மட்டும்தான்.
ஆ. ஆமா.
காரணம் இலை முதல் கொண்டு காரம் அடிக்கிறதுனால பச்சை புழு கூட வராது.
ஆமா.
ரெண்டாவது எந்தெந்த சாயிலெல்லாம் நம்ம கல்டிவேஷன் பண்ணலாம், எந்தெந்த நிலத்தெல்லாம் கல்டிவேஷன் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் கீழே பாருங்கள், இது கிட்டத்தட்ட செம்மண்ணோட சேர்ந்த மணல் கலந்த கலவை.
ம். ஆமா.
முழுக்க செம்மண்ணுன்னு சொல்ல முடியாது, மணச்சாரின்னு சொல்ல முடியாது.
ஆமா. ஆமா.
செம்மண் கலந்த சரள மணலில் வந்து இது வந்து நாம் வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். ஒன்றே ஒன்று தாங்க, உங்களுக்கு வந்து 90 நாளுக்குள்ளே வந்துட்டு நல்லா வந்து தளிர் அடித்து நீங்கள் இந்த செடிகள்லாம் பார்க்கலாம்.
ஆமா. இந்த எல்லாம்.
எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வீரியமாக வந்து கிளம்பியிருக்கு, 90 நாளில் எவ்வளோ வந்து பிரான்ச்சஸ் பிரிஞ்சிருக்கு, பக்க கிளைகளோட உருவாக்கம் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
ம். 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 ம்.
ஒன்றே ஒன்று தான் சார், மிளகை பொறுத்தளவுக்கு ஒன்று உங்களுக்கு வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருக்குன்னா உங்களுக்கு பூக்கிறது போய் கிளை பிரியும்.
ம். ஆ, ஆ.
துளிர் வரும்.
துளிராக அடிக்கும், நல்லா கொஞ்சம் கூலிங்காக மாறிடுச்சு அப்படின்னு என்னாகும், கிளை பிரிஞ்சதில் பூரா பூ வர ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இதில் நீங்கள் இவ்வளோ கிளை பிரிஞ்சிருக்கேன், நீங்கள் ஏதாவது நுனியை எதுவும் கிள்ளி விட்டீங்களா?
ஆஹா எதுவுமே இல்லைங்க சார்.
நட்டது நட்ட வாக்கில்.
நட்டது அப்படியே இருக்குது, அவ்வளோதான். இது வந்து எதுவும் சொல்லல. நீங்கள் ஆஃபீஸ் வந்து சொல்லியிருந்தா ஏதாச்சும் பண்ணிருக்கலாம்.
உங்களுக்கு வந்து அந்த ஆலோசனைகள் கொடுக்க சரியான நேரத்துக்கு வராங்களா உழவியோட ஆஃபீஸர்ஸு?
ம். அது வராங்க. ஆ ஆ அதெல்லாம் மாதம் மாதம் வந்துடுறாங்க. வந்து பார்க்குறாரு. இதை பரவாயில்லைங்க, எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு.
உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அறுவடை கொண்டு வந்து, அதாவது உழவி வந்துட்டு வெறும் வந்து செடி கொடுக்கறது நம்ம வேலை இல்லை, செடி கொடுக்குறதுக்கு உழவிங்கிற ஆர்கனைசேஷனும் தேவையில்லை.
ஆ. ம்.
உழவியோட நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லா நிலத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சாகுபடியும், அதாவது அந்த மண்ணுக்கு தேவையான பிஹெச் லெவல்னு சொல்லக்கூடிய கார அமிலத்தன்மைக்கு ஏற்றவாறு மண்ணில் மட்டுமல்லாது தண்ணீரினுடைய கார அமிலத்தன்மைக்கு ஏற்றவாறு என்னென்ன சாகுபடிகளை செய்யலாம், சாகுபடி முறைகளை எப்படி வந்து சரியான முறையில் சாகுபடி பண்ணுறது, குழி எடுக்கிறதுலேருந்து நடவுலேருந்து உரமிடுதலேருந்து பூச்சி நோய் மேலாண்மையிலேருந்து அறுவடை வரைக்கும் எப்படி பயணிக்கிறது, இதைத்தான் உழவி வந்து விவசாயிகளோட வந்து பயணிக்குது.
ம்.
அப்போ ஒரு நிலத்துல பல்லடுக்கு முறை சாகுபடி என்ன அப்படிங்கிறத வந்துலாம் வந்துட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம்.
ம்.
இப்போ மாவுக்கு பார்த்தீங்கன்னா 15க்கு 15 இடைவெளியில் வந்து வச்சுருக்கீங்க.
ம். ஆமாங்க சார்.
ரெண்டு மாவுக்கு இடையில மகோகனி வந்து 8 அடிக்கு ஒரு மகோகனி வந்து சாகுபடி பண்ணியிருக்கீங்க.
ம். ஆ. வச்சிருக்கிறேன்.
இந்த இதில் பாடுவாசியான இந்த மாநாத்துகளுக்கெல்லாம் சாத்துக்குடி வச்சுட்டீங்க.
நான் வச்சிருக்கிறேங்க. அங்கே சாத்துக்குடி வச்சிருக்கிறேன்.
பாடுவாசியான மாநாத்துகளுக்கெல்லாம் திருப்பி மாவுக்கே போகாமல் சாத்துக்குடிக்கு வந்து போயிட்டீங்க.
ம்.
இந்த நிழலை பயன்படுத்தி உங்களுக்கு வந்துட்டு மிளகு வந்துட்டார்.
ம். ஆமாங்க சார்.
இப்போ நாம் சொன்னோம், ஒன்று கிளை பிரியும், இது போல் பிரான்ச்சஸ் வந்து உருவாக்கும் இது போல்.
ம். ஆமாம். ம். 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 எல்லாம் அது மாதிரி பூ.
இல்லை கிளை பிரியலை அப்படின்னு என்னாகும், இது போல்
ம். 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 ம்.
தொடர்ச்சி அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம். ஆமாங்க சார்.
இது கொல்லிமலையில் வரும், ஏற்காட்டில் வரும், மலை பிரதேசங்களில் மட்டும்தான் வரும் அப்படி தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க.
ம். அவக்கோடா கூட வச்சுருக்கேன் பாருங்க.
அவக்கோடா
ம்.
அங்கே பாருங்க,
வச்சு ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷம் பக்கமாக ஆயிடுச்சு.
அவக்கோடா சமவெளியில் வருமா அப்படிலாம் நிறைய கேள்விகள் இருந்துச்சு.
ம். ஆமாம். அது இது.
இங்கே ரெண்டு செடியை இப்போ ஓராண்டுகள் ஆகுது, எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி இருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
ம். ம். ஒரு வருஷம். ம்.
ஒன்றே ஒன்று தான் காரணம், பராமரிப்பு.
ஆமாங்க சார்.
அந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய எந்தெந்த தட்பவெப்பநிலைக்கு செடி வருமோ அந்தந்த தட்பவெப்பநிலையை ஒன்று உருவாக்கிட்டு செடி வைக்கிறது.
ஆ நாமளே உருவாக்கிக்கணும் சார் இதெல்லாம். ம்.
இதை கொண்டு போய் நீங்கள் நேராக கொண்டு வெயிலில் வச்சிங்கன்னா வராது. அப்போ அந்த தட்பவெப்பநிலையை உருவாக்கணும். இப்போ வந்து மிளகுக்கே வந்துட்டு வெயில் ஜாஸ்தி இருக்கும்போது என்ன பண்ணீங்க, கீத்து போட்டு சோகை போட்டு கட்டிட்டாரு.
அது சோவா கட்டி விட்டேன். ஆ கட்டி விட்டேன். இப்போ தான் சோவை எடுத்தேன். ம்.
இப்போ எல்லா செடிக்குமே வந்து சோகை வந்து எடுத்தாச்சு.
ஆ எடுத்தாச்சு.
காரணம் என்ன, வந்து கிளைமேட் மாறிடுச்சு, எல்லாமே வேர் பிடிச்சிருச்சு, தழுத்துருச்சு, செடி கடகடன்னு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு.
மாறிடுச்சு. கொஞ்சம் காத்தோட்டம் இருந்துச்சுன்னா செடி நல்லாயிருக்கும். ஆமாங்க.
இது கூட பலாக்கடு கூட பாருங்கள், இப்போ ஒரு 3 மாதம் ஆச்சு இல்லை, அது பாருங்க அவ்வளோ வந்துச்சு பாருங்க.
ம்.
சின்னதாக தான் கொடுத்தீங்க.
வியட்நாம்.
ஆமாம், இந்த பலா செடி.
ம். பட்டிங் கன்று.
ம். நீங்கள் செடி கொடுக்கக்குள்ள இவ்வளோ பெருசு தான் இருந்துச்சு, சின்னது.
வியட்நாம் ரக எல்லோ வந்து நாம வந்து சொல்லியிருந்தோம் இல்லைங்களா?
ம்.
இந்த பட்டு உங்களுக்கு தெரியும், எங்கே தெரியும்.
ம். இந்தா.
இது வந்து சீடு, சைடில் வந்து பட் பண்ணது.
ம். ஆமாம், அது கொஞ்சம் சின்ன செடி, இவ்வளோ தூரத்தான் செடி இருந்துச்சு.
ஓ, செடி ஒரு அடி உயரம் வந்திருக்கும். இப்போ கிட்டத்தட்ட 3-3.5 அடி உயரம் வந்துருச்சு.
ஆ வந்துருச்சு. ம்.
நான் சொல்கிறேன், இந்த செடி ஒரு வருஷம் ஆகிறதுக்குள்ளே பிஞ்சு அரைக்கிறோம்.
ம். சரிங்க சரி.
இது வியட்நாமோட குணாதிசயம் இப்படி தான்.
ம். ம்.
இது இன்னும் ஒரு 5 அடி உயரம் வருதுன்னு வச்சுங்களேன், 5 அடி உயரத்தில் பிஞ்சு அரைக்கிறோம்.
ம். சரி.
இது போக சாத்துக்குடி
ம். இந்த பக்கம் வாங்க சார், நல்லா இருக்கும்.
நாம் சொல்லியிருந்தோம், கொத்து கொத்து கொத்தாக தான் வந்து சாத்துக்குடி வந்து காய்க்கும்னு சொல்லியிருந்தோம்.
இந்த பக்கம் வாங்க சார். இந்தா. இந்தாங்க பாரு.
எப்படி பார்த்தீங்களா?
ம்.
இதெல்லாம் சாத்துக்குடி எப்படி வந்து ஐடென்டிஃபிகேஷன், இது அந்த ரவுண்டு தான்.
ம். ம்.
அடியில் வந்து வட்ட வடிவில் அந்த ரவுண்ட் ஷேப் வரும்.
ம். அதான் அதான். இந்த காய் நிறையா இருக்குது, நிறைய காய் நிறையா தான் இருக்குது.
ம். இதில் எப்படிங்க சார் இருக்கும் உங்களுக்கு சாத்துக்குடியில் பாரியில் உங்களுக்கு புளிப்பு இருக்கா?
நல்ல புளிப்பு வந்து பிஞ்சு காயில் தான் புளிக்கலைங்க சார். இது புளிக்கிறதில்ல.
பிஞ்சு கையிலே புளிக்கலை.
காய் பிச்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்குது.
சாறு எப்படி இருக்கு?
சாறு நிறையா இருக்குது. இப்போ புளிக்கிறதே இல்லை. நிறையா பேர் வந்து புளிக்குதுங்கிறாங்க, பழம் பழுத்தா கூட புளிக்குதுங்கிறாங்க. ஆனால் இது புளிக்கிறதே இல்லை.
அது புளிக்குதுன்னா பழைய நாட்டு ரகங்கள் ரங்காபுரி, ஜம்பேரி.
ம். அது பிறகு அந்த ஒரு செடி இருக்குது.
ரங்காபுரி
ஆமாம், அது ஆனால் பழம் பழுத்தா கூட லேசாக புளிக்குது.
புளிக்கும். அதுதான் பழைய நாட்டு ரகம் ரங்காபுரி, ஜம்பேரி.
ம். ம்.
உங்களுக்கு தான் சொன்னேன், பாரி வந்துட்டு இன்னைக்கு சந்தைக்கே வந்துருச்சு.
ஆ.
வெஸ்ட் பெங்கால் வெரைட்டி. உங்களுக்கு நாம் பாரியை பற்றின தகவல்களை நாம் வந்து நிறையா வந்து சொல்லியிருந்தோம்.
ம்.
இப்போ நீங்கள் பார்க்கலாம், கிட்டத்தட்ட ஒரு மரம் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு படரும், அதாவது வந்து நீங்கள் கபாத்து பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா எந்த அளவுக்கு பெருசாக படரும்னு சொல்லி பாருங்கள்.
ஆ. ம். ஆமாம். ம்.
சொல்லியிருந்தோம்.
ம்.
இது 90 நாள் ஆச்சு.
ஆமாங்க.
90 நாளான ஒரு மிளகு செடியில் கிட்டத்தட்ட கிளை பிரிஞ்சது மட்டும் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இதெல்லாம் கிளைகள், இதெல்லாம் புதிதாக உருவான கிளைகள்.
ம். ம். ஆமாங்க. ஆமாங்க.
ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செடி பார்க்க நல்லா இருக்குது, ஆனால் இலை இந்த அளவுக்கு நல்லா அகலமாக வரணும்.
ம். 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 ம்.
கரிமுண்டா ரகம்.
ஆமாம்.
ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில தொடர்ச்சியாக பூ வந்துக்கிட்டே இருக்குது, எல்லாத்துலேயும் பூ வருது.
ஆமாங்க.
ஆனால் இலையோட சைஸு சிறுத்து போகுது.
சின்னதாக இருக்குது. ம்.
காரணம் வளம் பத்தலை,
ம். அதுக்கு உரம் கொடுக்கணும் நிறையா.
உரம் கொடுக்கணும். இந்த கொடிமிளகு சாகுபடியை பொறுத்தளவுக்கு நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு ஒரு தடவை கூட நீங்கள் உரம் கொடுக்கலாம்.
ம். ம்.
காரணம் ஒரே சீசன் காய்க்கும். உங்களுக்கு நவம்பர் டிசம்பரில் ஆரம்பிக்கும், இப்போ ஜூன் ஜூலைக்கெல்லாம் இப்போ அறுவடை முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
ஆனால் உங்களுக்கு செடி மிளகை பொறுத்தளவுக்கு தொடர்ச்சியாக வந்து பூக்கள் இது போல் வெளியேற்றிக்கிட்டே இருக்கனால என்னாகும், நாம் வந்து உரம் கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் அல்லது 1.5 மாதத்துக்கு ஒரு டைம் புண்ணாக்கு ஐட்டம், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கொள்ளு புண்ணாக்கு.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த நன்மை செய்யும் பூஞ்சான் இருக்கு இல்லைங்களா, சூடாமோனஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலாமைஸ், அசோஸ்பைரிலாம், பாஸ்போ பாக்டீரியா, இது போல் பொட்டாசியம் மொபிலைசரு அப்படி இதுவும் இல்லையா, 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஆட்டு தொழு உரம், அப்படி இல்லைன்னா மாட்டு தொழு உரம், இதில் ஏதாவது ஒன்று ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடவை 45 நாள் ஒரு தடவை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது என்னாகும், மண்ணில் நைட்ரஜன் ஆனது அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க. ம். ம். சரி, இதை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டே இருக்கணும். பலம் அதிகம்.
அப்போ அது பூக்க பூக்க என்னாகும், அதனுடைய உணவை வெளியே கடத்தும், திருப்பி நம்ம உணவை கொடுப்போம். அப்போ இலைகள் வந்து சிறுத்து போகாது, பூக்களுடைய நீளம் வந்து குறைஞ்சி வராது, பூக்களுடைய நீளம் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு 7 சென்டிமீட்டர்லேருந்து 8 சென்டிமீட்டர் நீளம் தான் வந்து கரிமண்டா வந்தால் கூட உங்களுக்கு இவ்வளோ பூக்களை வந்து இந்த பூக்கள் வந்து பட்டா மாதிரி திரியா மாதிரி என்னாகும், உங்களுக்கு உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம். ம். ம்.
பூச்சி வராது, நோய் வராது. நீர் மேலாண்மை உர மேலாண்மை மட்டும் சரி பண்ணிட்டா போதும், நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை ரன் பண்ணலாம். நாம் மீண்டும் வந்து சாரை வந்துட்டு டிசம்பர் மாதம் இவரோட அறுவடையை நாம் காமிப்போம்.
சரிங்க. ம். சரிங்க.
தொடர்ச்சியாக நாம் வந்துட்டு ஒவ்வொரு விவசாயிகளோடும் பயணிக்கிறோம். நாம் சொல்லியிருந்தோம், பவானி ஏரியா காமிச்சிருந்தோம், சத்தியமங்கலம் ஏரியா காமிச்சிருந்தோம், நாமக்கல் ஏரியாவில் காமிச்சிருந்தோம். இன்றைக்கி சேலத்தில் ஊருங்க சார், சேலத்தில் கூட்டாத்துப்பட்டியில் நாம் இன்றைக்கி வந்து மிளகு சாகுபடி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை ரன் பண்ணி 90 நாட்கள் ஆகி பூ பிரிஞ்சு கிளை பிரிஞ்ச ஃபீல்டை வந்து நாம் வந்து பார்த்துருக்கோம்.
ம். கூட்டாத்துப்பட்டி. ம்.
தொடர்ச்சியாக உழவி ஒவ்வொரு விவசாயிகளோடும் பயணிக்க காத்திருக்கிறது. இதுபோல் வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க சார். வணக்கங்க சார்.